நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். மிகப்பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கி பல்வேறு சலுகைகளையும் அறிவிப்புகளையும் அவ்வப்போது வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் கனரா வங்கி குறைந்த வட்டியில் நகைக்கடன்களை வழங்குகிறது. ஒன்பது சதவிகித வட்டியில், அதாவது எழுபத்தி ஐந்து பைசா வட்டியில் ஒரு கிராமிற்கு நாலாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாய் வரை தரப்படுகிறது. மேலும் இந்த நகைக்கடன் மூலமாக இருபது லட்சம் ரூபாய் வரை பெற்றுக்கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகைக்கடன் தேவைப்படும் வாடிக்கையாளர்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்ல கோல்டு லோனுக்கு வந்து குறைந்த வட்டியில கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது சதவிகித வட்டி விகிதத்தில் நாலாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாய் வரைக்கும் ஒரு கிராமுக்கு கொடுக்குறாங்க. இந்த தங்க நகைக்கடன் மூலமாக இருபது லட்சம் ரூபாய் வரைக்குமே ஒருவர் கடன் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் இது தொடர்பான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகி மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.